ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் ஆழ்மனதில் ஆயிரம் சக்திகள் நாவல் பகுதி 7. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். பிறைசூடனுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு அவனை அறைக்கு மாற்றி இருந்தனர். பயப்பட எதுவும் இல்ல, கொஞ்சம் பிளட் தான் லாஸ் ஆகி இருக்கு. இன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் இங்க ஹாஸ்பிட்டல்லயே இருக்கட்டும். பிரச்சனை எதுவும் இல்லைன்னா வீட்டுக்கு அனுப்பிடுறேன். மருத்துவர் கூறி செல்ல அவனை சூழ்ந்து கொண்ட மாணவர்கள் நடந்த அந்த அதிசயமான நிகழ்வுகளை பற்றி அவனிடம் கேள்விகளை எழுப்பினர். சார், இது எப்படி சார்? திடீர்னு சூறாவளி மாதிரி காத்து வீசிச்சு. அதுவும் ஒடிஞ்சு விழுந்த அந்த மரக்கிளை பக்கத்துல இருந்துதான் அந்த காத்து திடீர்னு உருவான மாதிரி எங்க எல்லாருக்குமே தோணிச்சு. ஆமா சார், அதுலயும் ஈட்டி மாதிரி ஒரு கம்பு பாஞ்சு வந்து உங்களை தாக்குனதை எங்களால ஜீர்ணிக்கவே முடியல சார். ஆமா ஆமா, ஆனா அது கூட பரவாயில்ல சார். ஒரு 5 கம்பு ஈட்டி மாதிரி ஒண்ணுக்கு பின்னாடி ஒன்னா உங்க 2 பேரையும் மாறி மாறி தாக்க வந்ததே, அதுதான் பெரிய அதிசயம்னு சொல்லணும். அதுலயும் கம்புகளை கண்ணிமைக்கிற நேரத்துல கையில பிடிச்சு நீங்க தூக்கி தூக்கி வீசின அந்த காட்சி இருக்கே, அது கண்கொள்ளா காட்சி சார். நீங்க என்னதான் உங்களுக்கு சூப்பர் பவர் இல்லைன்னு சொன்னாலும், எல்லாமே என்னுடைய மனசக்தி தான், அது உங்களுக்குள்ளேயும் இருக்குன்னு சொன்னாலும், சத்தியமா இப்படி ஒரு சூழல்ல எங்களால உங்களை மாதிரி கண்டிப்பா நடந்துக்க முடியாது. இடது கையில அடி வேற பட்டிருந்தது. அத கூட பொருட்படுத்தாம என்ன சூப்பரா அந்த கம்பை எல்லாம் பிடிச்சு தூக்கி வீசினீங்க. பார்க்கும்போது ஏதோ ஒரு ஃபைட் சீன் பார்த்த மாதிரி இருந்தது சார். சார், உண்மையிலேயே நம்ம மனசுக்குள்ள இப்படிப்பட்ட பெரிய பெரிய சூப்பர் பவர் எல்லாம் இருக்குமா சார்? அதையெல்லாம் எங்களாலையும் வெளிப்படுத்த முடியுமா சார்? மாணவர்கள் மாறி மாறி கேள்வி கணைகளை தொடுக்க, முடியும். அது என்னுடைய அனுபவம். என்னுடைய அம்மாவும் நானும் ஒன்னா கார்ல பயணிக்கும் போது கார் ஆக்சிடென்ட்ல சிக்கிடுச்சு. முன்னாடி வந்துட்டு இருந்த கார்ல மோதாம இருக்கிறதுக்காக அம்மா சட்டுன்னு காரை திருப்பினாங்க. ஆனா அது அப்படியே கவுந்து விழுந்துடுச்சு. நானும் அம்மாவும் மட்டும்தான் டிராவல் பண்ணிட்டு இருந்தோம். அம்மா தான் காரை ஓட்டிட்டு இருந்தாங்க. அம்மாவுக்கு பலத்த அடி, மயங்கிட்டாங்க. உடைஞ்சிருந்த கண்ணாடி வழியா நான் வெளியே வந்துட்டேன். அந்த ரோட்ல உதவிக்கு யாருமே இருக்கல. அம்மாவை காப்பாத்தணும், எப்படியாவது காப்பாத்தணும்னு என் மனசு சொல்லிட்டே இருந்தது. ஆனா 6 வயசான என்னால என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? கண்டிப்பா எதுவும் பண்ண முடியாது. யாராவது வந்து ஹெல்ப் பண்ணா மட்டும்தான் உண்டு. ஆனா அம்மாவை அப்படியே விட்டுட முடியுமா? கண்டிப்பா என் அம்மாவை நான் காப்பாத்துவேன்ற ஒரு வெறி என் மனசுக்குள்ள உருவாச்சு. அந்த நேரத்துல எங்க இருந்து எனக்கு அப்படி ஒரு சக்தி வந்ததுன்னு எனக்கு தெரியல. அவ்வளவுதான், காரை அப்படியே தூக்கி சரியா நிப்பாட்டிட்டேன். அம்மா அப்பவும் சீட் பெல்ட்டோட கார்ல அப்படியே மயங்கி கிடந்தாங்க. தண்ணி பாட்டில் எடுத்து அம்மாவோட முகத்துல தெளிச்சேன். அம்மாவுக்கு லேசா மயக்கம் தெளிஞ்சது.
என் நெத்தி, கை, காலு எல்லா இடத்துலயும் அடிபட்டு ரத்தம் வழியிறத பார்த்ததும் அவங்களால தாங்க முடியல. அந்த பாதி மயக்கத்திலையும் கார்ல ஏறி உட்காருப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நானும் ஏறி அம்மா பக்கத்துல உட்கார்ந்தேன். பாதி மயக்கத்திலேயே காரை ஓட்டிட்டு அந்த ஹாஸ்பிட்டல்ல பத்திரமா கொண்டு போய் சேர்த்தாங்க. ஆனா அம்மாவை காப்பாத்த முடியலன்னு டாக்டர்ஸ் சொல்லிட்டாங்க. எல்லாம் முடிஞ்சிருச்சு. அம்மாவுடைய சடங்குகள் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தாத்தா என்கிட்ட வந்து உனக்கு யார் ஹெல்ப் பண்ணா, காரை யார் தூக்கி நிறுத்தினது அப்படியெல்லாம் கேட்கும் போதுதான் நான் தான் தூக்கி நிறுத்தினேன்னு சொன்னேன். அந்த நேரத்துலதான் எனக்கு இந்த சக்தி எங்க இருந்து வந்ததுன்னு சொல்லி நான் யோசிச்சேன். எங்கேயோ இருந்து வரல, அது என்னுடைய மனசக்தின்னு அன்னைக்கு எனக்கு புரிஞ்சது. அம்மாவுடைய இழப்பு என்னை ரொம்ப பாதிச்சது. என் வாழ்க்கையையே கீழ் மேல் புரட்டி போட்டது. யாரும் இல்ல அனாதையா நின்ன, தாத்தா மட்டும் தொலை. அப்படி இருந்தும் நான் இன்னைக்கு இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கேன்னா அதுக்கு காரணம் சூப்பர் பவர் எல்லாம் இல்ல, அதுதான் நம்ம மனசோட பவர். அது எனக்கு மட்டும் இல்ல, உங்க எல்லாருக்குள்ளயும் இருக்கு. என்னுடைய மனசோட சக்தி வெளிப்படும் போது நான் எங்க அம்மாவை இழந்துட்டேன். அம்மா பாசத்துக்காக ஏங்கி அம்மாவுடைய நினைவுகள்ல தவிச்சு எப்படி எப்படியோ வளர்ந்துட்டேன். சார், நீங்க சொன்னது சரிதான். நானும் இந்த மாதிரி ஆபத்துகள்ல சிக்கினவங்க இந்த மாதிரி சூப்பர் பவரோட நடந்துக்கிறத பத்தி கேள்விப்பட்டிருக்கேன், வாசிச்சிருக்கேன். நீங்க சொன்ன மாதிரி அது நமக்குள்ளதான் இருக்கு, அது உண்மைதான். ஆனா சார், இங்க நடந்தது வேறொன்னாச்சே. உங்க மனசக்தியால நீங்க என்னையும் உங்களையும் காப்பாத்திக்கிட்டது என்னவோ உண்மைதான். ஆனா நமக்கு எதிரா பாஞ்சு வந்த அந்த ஈட்டி போன்ற கம்புகள் இருக்கே, அந்த கம்புகளை யாரோ நம்மளை பார்த்து வீசுன மாதிரி இருந்ததே சார். கரெக்டா நம்ம மார்புக்கு குறி வச்ச மாதிரி வந்தது சார் அந்த கம்பு. நான் அதை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கேன். இப்பவும் அது ஒரு கனவு மாதிரி இருக்கு. ஆனா அதெல்லாம் உண்மை. ஆமா சார், நான் அதை அப்படியே வீடியோவா எடுத்து வச்சிருக்கேன். உண்மையிலேயே மகிழன் சொன்ன மாதிரி அந்த கம்புகள் காத்துல பறந்து வந்த மாதிரி இல்ல சார். யாரோ எடுத்து உங்க ரெண்டு பேருடைய மார்பையும் குறி பார்த்து வீசின மாதிரி தான் இருந்தது. தான் எடுத்து வைத்திருந்த அந்த வீடியோவை காண்பித்தான் புகழேந்தி. மகிழன் மற்றும் புகழேந்தியின் அந்த கேள்விக்கு முன் பதறிதான் போனான் பிறைசூடன். அவன் விழிகள் அவனையும் அறியாமல் சயூரியை பார்த்தது. அவள் முகத்தில் ஒரு வெற்றி புன்னகையை அவன் எதிர்பார்த்தான். ஆனால் அவள் முகத்தில் ஒருவித பயமும் பதற்றமும் கலவரமும் தான் தொற்றி இருக்கிறது. அவனுக்கு இப்படி ஆகிவிட்டதே என்ற கவலையா, இல்லை ஆபத்து இன்னும் விலகவில்லை என்ற கவலையா அவனுக்கு புரியவில்லை. கூடி நிற்கும் மாணவர்களின் முன்னால் எதை பற்றியும் அவளிடம் கேட்கவும் முடியாது. கேட்டால் மகிழன் உட்பட அனைவரும் பயந்து போய்விடுவார்கள் அல்லவா? மகிழனை பார்த்த பிறைசூடன், நீயும் பார்த்தல, திடீர்னு அந்த இடத்துல ஒரு சூறாவளி மாதிரி காத்து பலமா வீச ஆரம்பிச்சதே, அந்த காத்துலதான் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடந்தேறி இருக்கு. மத்தபடி நம்ம ரெண்டு பேரையும் குறிப்பாத்து யாரும் அந்த கம்புகளை எடுத்து வீசல. அதை நம்ப மகிழனுக்கு மட்டுமல்ல ஒருவருக்கும் மனமில்லை என்றாலும் சரி என்பது போல் மாணவர்கள் அமைதியாக நின்றுவிட்டனர். அதற்குள் எப்படியோ மகிழனின் அப்பா அம்மா செவியை செய்தி எட்டி இருந்தது. பதறி அடித்துக் கொண்டு ஓடி வந்தவர்கள் அடிபட்டு கிடக்கும் பிறைசூடனின் கரத்தை பிடித்துக் கொண்டு நன்றி கூறும்போதுதான் அவர்களுக்கு சந்தேகம்.
இது பிறைசூடன் அல்லவா? விபத்தில் உயிரிழந்த பிறைசூடன் எப்படி மீண்டும் உயிரோடு? தம்பி, உங்க பேர் என்ன? மகிழனின் அப்பாதான் கேட்டார். அவன் பதில் சொல்லவில்லை. பிறைசூடன்பா, புதுசா வந்திருக்கிற ப்ரொஃபசர், மகிழன் தான் கூறினான். பிறைசூடனா? வியப்போடு கேட்டவர், உங்க அப்பா அம்மா? ஆவலோடு அவன் முகத்தை பார்த்தபடி கேட்டார். ரெண்டு பேரும் உயிரோடு இல்ல சார். அவன் வார்த்தைகளில் ஏனோ கோபம். பிறைசூடனை ஆழமாக பார்த்தவர், அப்பா பேர் என்னப்பா என்றார். தெரியாது சார். அம்மா பேரு? அதுவும் தெரியாது சார். நான் ஒரு அனாதை என்றான். அவனது அந்த வார்த்தைகளை கேட்டு கூடி நின்ற மாணவர்களுக்கு வியப்பு. சற்று முன்பு அல்லவா அவனது அம்மாவை பற்றி அவன் கூறினான். 6 வயதில் தவறி போன அம்மாவின் பெயர் அவ்வளவு எளிதில் மறந்து போகுமா என்ன? அதற்கு மேல் அவனிடம் மகிழனின் அப்பா எதுவும் கேட்கவில்லை. ரொம்ப நன்றி தம்பி, மகிழன் உயிரை காப்பாத்தினதா எல்லாரும் சொல்றாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. மகிழா, நீ பக்கத்திலேயே இருந்து சார பாத்துக்கோ. ஏதாவது தேவைன்னா எனக்கு போன் பண்ணு, நான் சீக்கிரமா வந்துடுறேன். எனக்கு ஒரு அவசர வேலை இருக்கு. அம்மாவை நான் இங்கேயே விட்டுட்டு போறேன். அம்மா உங்க கூடவே இருக்கட்டும். சார் பிளீஸ், என் பக்கத்துல என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. தேவையில்லாம மகிழன் அம்மாவை நீங்க எதுக்காக இங்க விட்டுட்டு போகணும்? உடம்பு முடியாதவங்கன்னு மகிழன் சொல்லியிருக்கான், எனக்கு அது தெரியும். நீங்க அவங்கள கூட்டிட்டு போங்க. அம்மாவுக்கு உடம்பு முடியாதுதான், ஆனால் தான் எப்போது அதை இவரிடம் கூறினோம்? யோசித்து பார்த்தான் மகிழன். அவன் பிறைசூடனிடம் என்று அல்ல, தன் நண்பர்களிடம் கூட அவனது அம்மா உடல்நிலை சரியில்லாதவர்கள் என்று கூறியிருக்கவில்லை. பிறகு எப்படி? அவனுக்கு விடை கிடைக்கவில்லை. அப்பா மகிழனை பார்த்தார். என்னப்பா இந்த விஷயத்தெல்லாம் கூடவா ப்ரொஃபசர் கிட்ட சொல்லுவ? இல்லப்பா, நான் சொன்ன நினைவில்ல. அப்புறம் எப்படி அவருக்கு தெரியும்? தெரியலப்பா. சரி, நான் அம்மாவையும் கூட்டிட்டு போறேன். ஏதாவது தேவைன்னா உடனே எனக்கு போன் பண்ண. மகிழனின் அப்பா அம்மா விடை பெற்றனர். அரை வாசலை அடையும் வரை ஒன்றிரண்டு முறை அல்ல, 4-5 முறை திரும்பி திரும்பி இருவரும் பிறைசூடனை பார்த்துவிட்டுதான் சென்றனர். அவர்கள் சென்று விட்டார்கள் என்று வாசலுக்கு வந்து எட்டி பார்த்து உறுதி செய்து கொண்ட புகழேந்தி திரும்பி வந்து பிறைசூடனை ஆழமாக பார்த்தான். சார், உங்க அப்பா பேர் தெரியாதுன்னு சொன்னீங்க, ஓகே, அதை பத்தி நான் கேட்க விரும்பல. ஆனா அம்மா பேர் கூடவா தெரியாம போகும்? 6 வயசு வரைக்கும் உங்க அம்மா உங்க கூட தானே சார் இருந்திருக்காங்க. சிரித்தவன், அது என்னுடைய பர்சனல் புகழ், அதை நான் யாரோடவும் பகிர்ந்துக்க விரும்பல. ஓகே சார், அது உங்க பர்சனல், அதை பத்தி நாங்க கேட்கவும் விரும்பல. ஆனா சார், எங்க அம்மாவுக்கு உடம்பு முடியாதுன்னு நான் இது வரைக்கும் மறந்து கூட யார்கிட்டையும் சொன்னதில்ல. என் ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட அந்த விஷயம் தெரியாது. ஆனா நான் அதை உங்ககிட்ட சொன்னதா நீங்க எங்க அப்பா கிட்ட போய் சொன்னீங்க. அது உண்மை சார். ஆனா அது எப்படி உங்களுக்கு தெரியும்? அதுதான் என் கேள்வி. இந்த கேள்விக்கு நீங்க கண்டிப்பா பதில் சொல்லியே ஆகணும் சார். இது உங்க பர்சனல் கிடையாது, என் பர்சனல். மகிழன் அவனை வெற்றி கொண்டது போல் கேட்க, சாரி மகிழன், உங்க அம்மாவை பார்க்கும் போதே ஏதோ உடம்பு முடியாதவங்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு.
அவங்கள தேவையில்லாம கஷ்டப்படுத்த வேண்டாமேன்னு நான் ஒரு பொய் சொன்னேன், அவ்வளவுதான். சரி, என் கூட எல்லாரும் இப்படியே இருந்தா எப்படி? யாராவது 1-2 பேர் மட்டும் என் கூட இருங்க, மத்தவங்க காலேஜுக்கு திரும்பி போங்க. சார், நானும் புகழும் இருக்கோம் சார், மகிழன் கூற. ஓகே, நீங்க 2 பேரும் என் கூட இருங்க. சார், நானும் உங்க கூட இருக்கேன் சார், சயூரி கூற. வேண்டாம் சயூரி, நீ காலேஜுக்கு திரும்பி போ. நோ சார், நான் கல்யாணம் பண்ணிக்க போற ஒருத்தர் அடிபட்டு ஹாஸ்பிட்டல்ல படுத்து கிடக்கும் போது என்னால எப்படி சார் மத்தவங்க மாதிரி அவரை அப்படியே விட்டுட்டு காலேஜுக்கு போக முடியும்? அவளது அந்த வார்த்தைகளை கேட்டு மிரண்டுதான் போனான் பிறைசூடன். என்ன சார், இவ்வளவு கல்யாணம் பண்ணிக்க போறாரா? அவளது வகுப்பை சாராத மாணவர்கள் தங்களுக்குள் ஏளனமாக கேட்டுக்கொள்ள அவளது வகுப்பை சார்ந்தவர்கள் இதில் வியப்பதற்கு எதுவும் இல்லை என்பது போல் நின்றனர். அவளை பார்த்து சிரித்த பிறைசூடன், இப்படி ஓப்பனா பேசி என் மானத்தை வாங்குவேன்னு சத்தியமா நான் எதிர்பார்க்கல. ஓகே, நீ என் கூடவே இருக்கலாம், மத்தவங்க எல்லாம் காலேஜுக்கு போங்க. நம்ம சாருக்கு என்ன பைத்தியமா, இவ்வளவு போய் கல்யாணம் பண்ணிக்க போறாராம்? தங்களுக்குள் பேசியபடியே ஒவ்வொருவராக அந்த அறையை விட்டு வெளியே சென்றனர். பகுதி 7 நிறைவடைந்தது. பகுதி 8 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.